மக்காச்சோள வர்த்தகம் ஒரு சதவீத சந்தை கட்டணம் ரத்து. தமிழ்நாட்டில் மக்காச்சோள பயிர் சராசரியாக நான்கு லட்சம் ஹெக்டேரில் பயிரிடப்பட்டு இருபத்தொன்பது லட்சம் மெட்ரிக் டன் உற்பத்தி செய்யப்படுகிறது. தற்போது எத்தனால் உற்பத்தி தொழிற்சாலையில் மூலப்பொருள்களாக மக்காச்சோளம் தேவை பெரிதும் அதிகரித்துள்ளது. இதனால் tamilnadu அரசால் மக்காச்சோள சாகுபடி பெருமளவில் விவசாயிகளிடையே ஊக்குவிக்கப்பட்டு வருகிறது. tamilnadu வேளாண் விளைபொருள் சந்தை முறைப்படுத்துதல் சட்டத்தின்படி மக்காச்சோளத்திற்கு கோயம்புத்தூர், ஈரோடு, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம், திருப்பூர் ஆகிய ஏழு விற்பனை குழுக்களின் அறிவிக்கை செய்யப்பட்ட பகுதிகளில் ஒரு சதவீத சந்தை கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் மக்காச்சோள சாகுபடி பரப்பு அதிகரித்து உற்பத்தி உயர்ந்ததையொட்டி பெரம்பலூர், திருச்சி, சேலம், மதுரை, திருநெல்வேலி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், வேலூர் ஆகிய பதினாறு விற்பனை குழுக்களின் கட்டுப்பாட்டில் உள்ள நூற்றி அறுபத்தோரு ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் மக்காச்சோள வர்த்தகத்திற்கு ஒரு சதவீத சந்தை கட்டணம் வசூலிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் விவசாயிகள், வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களின் கருத்துக்களை ஆராய்ந்து மக்காச்சோள வர்த்தகத்திற்கு விதிக்கப்பட்டிருந்த ஒரு சதவீத சந்தை கட்டணம் தமிழ்நாட்டின் அனைத்து விற்பனை குழு பகுதிகளிலும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பு அரசிதழில் விரைவில் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.